நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் லீக் ஆகிற ஸ்மெல் கேஸோட ஸ்மெல்லே இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற சிலிண்டர்லேருந்து லீக் ஆகிற கேஸோட ஸ்மெல் அந்த கேஸோட ஸ்மெல்லே கிடையாது. நம்ம சிலிண்டர் பார்த்திங்கன்னா ஹைலி கம்ப்ரஸ்ட் கேஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக டிசைன் செய்யப்பட்ட ஒரு பாட்டுன்னு சொல்லலாம். அதில் நம்மளோட எல்பிஜி, அதாவது லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ் வந்து லிக்விட் ஃபார்மில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த லிக்விட் லீக் ஆச்சு அப்படின்னா அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அது கூட அழுகுன முட்டையும் பூண்டையும் சேர்க்குறாங்க. ஆமாம், நீங்கள் கேட்டது சரிதான், அழுகுன முட்டையவும் பூண்டையும் சேர்க்குறாங்க.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா,
அழுகின முட்டையும் பூண்டையும்
மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஏய், ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது நான் சொல்றேன்.
ஏன்னா நம்ம எல்பிஜிக்கு ஓடரே கிடையாது அப்படின்னா நம்ம எல்பிஜிக்கு ஸ்மெல்லே கிடையாது. எல்பிஜி லீக் ஆகிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போச்சுன்னா அதனால் ஏற்படுற விளைவுகள் என்னென்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக தான் அதில் அழுகுன முட்டையும் பூண்டையும் சேர்த்த மாதிரி வாசனை இருக்கக்கூடிய ஒரு கேஸ் ஆட் பண்ணுறாங்க. அந்த கேஸ் பேர் தான் எத்தில் மெர்கேப்டான். அந்த எத்தில் மெர்கேப்டானை எல்பிஜி கூட ஆட் பண்ணுறதுனால நம்மளால் கேஸ் லீக் ஆகிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ப்ளஸ் பிரச்சனைகளை முன்கூட்டியே தவிர்க்க முடியும். இந்த மாதிரியான கண்டென்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.